Hi guys, welcome to Big Topic. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் பேர்ட் அப்படிங்கிற ஒருத்தவங்க பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து சூப்பர் thanks மூலம் அமௌண்ட் சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, ஆளும் கட்சி தரப்பில் பார்த்தோன்னா என்ன மாதிரியான கேவலமான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போதெல்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு வெறுப்பு தான் வருது. இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கலைனாலும் கூட திமுக இந்த லெவலில் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தான் நம்ம முன் வச்சிருப்போம். என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 13 நாட்களாக வந்து உண்ணாநிலை போராட்டம் அப்படின்னு ஒன்று முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் பார்த்தோன்னா மயக்கம் அணிஞ்சு விழுகிறது, அவங்கள பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதுவும் பார்த்தோன்னா இந்த மழை சீசனில் நிறைய பெண்கள் ப்ளஸ் வயசானவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கூட ஒரு சில பேர் பார்த்தோன்னா மயக்கம் அணிஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு உரிய சிகிச்சை வேணும்னு அப்படின்ட்டு போராடுற அளவுக்கு தான் பார்த்தோன்னா தூய்மை பணியாளரோட நிலைமை இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் சோசியல் மீடியாஸில் பார்க்க முடியுதுன்னு தான் சொல்லணும். திமுக ஆட்சியில் பார்த்தோன்னா தூய்மை பணியாளர்களுக்கு இந்த லட்சணத்தில் தான் ஆட்சி நடத்துவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை பார்த்தோன்னா மக்கள் முன் வச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் விட இது வந்து ஒன்றாவது முறை ரெண்டாவது முறையெல்லாம் கிடையாது, பல முறை பார்த்தோம்னா அவங்க போராடிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான நியாயம்ன்றது மறுக்கப்பட்டுட்டே வருது. திமுக கட்சியில் இருக்கிற நபர்கள் யாராவது இது வரைக்கும் போய் அங்கே பார்த்துருக்காங்களான்னா யாருமே பார்க்கல. முதல்வர் ஸ்டாலின் அவர்களாகட்டும், துணை முதல்வர் வந்து உதயநிதி ஆகட்டும், சேகர் பாபு, அதுக்கப்புறமா இவ்வளவு ஏன் நம்ம திருமாவளவன் அவர்களே போய் பார்க்கல. தலித் அரசியல் பண்ணக்கூடிய இந்த நபரே கூட போய் பார்த்தோம்னா அவங்கள இன்னும் மீட் பண்ணல, சில விஷயங்களை பேசலை, டிஸ்கஸ் பண்ணல, திமுகவுக்கு எதிராக பார்த்தோம்னா கொடி பிடிக்கல, எதுவுமே பண்ணல. அவங்க எல்லாரும் பார்த்தோன்னா இப்போ அமைதியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா கூட்டணி கட்சிகள் ப்ளஸ் வந்து தேர்தல் நெருங்கிறதுனால. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் வச்சே பார்த்தோன்னா இனி வந்து மற்ற கட்சிகள் எல்லாமே திமுகவை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, தவெக முதற்கொண்டு. இப்போ நம்ம போடுற வீடியோ கூட பார்த்தோன்னா வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இது திமுக அரசுக்கு தான் மிகப்பெரிய ஒரு கேவலமான ஆட்சி அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. இப்போது தூய்மை பணியாளர்களை எந்த லெவலில் இவங்க மதிக்கிறாங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாது, இத்தனை நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கல அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி தூய்மை பணியாளருக்கு திமுக அரசில் பார்த்தோன்னா வந்து உணவு வழங்கப்படுறதை வந்து குப்பை வண்டிகளை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கோம். அதுவும் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக போன வாரம் பார்த்தோன்னா கோவையில் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு அந்த செம்மொழி பூங்காவில் வேலை செய்கிறவங்களுக்கு குப்பை வண்டிகளை சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அமைச்சர்கள் பார்த்தோன்னா அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த லெவலில் தான் தூய்மை பணியாளர்களை திமுக ஆட்சி மதிக்குது அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. இவங்க தான் வந்து சமத்துவம் சமூக நீதி அப்படின்னு பேசுகிறாங்க, எல்லாரும் சமம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா பேசக்கூடிய ஒரே கட்சி திமுக தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு பேசிப்பாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுன்றதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாளை பார்த்தோன்னா பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றுறாங்க. என்ன அப்படின்னா 2 மாதத்துக்கு வந்து உதயநிதி அவர்களோட பிறந்தநாளை நம்ம கொண்டாடணும், மக்களுக்கு உதவிகள் செய்கிற மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு. அந்த மாதிரி எந்த ஒரு தீர்மானமும் இங்கே தேவையில்லை. இப்போது தூய்மை பணியாளர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணுவோம், அவங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய அந்த கோரிக்கை நம்ம நிறைவேற்றி தருவோம், அதுவும் உதயநிதியோட பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம அதை நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி தூய்மை பணியாளர்களுக்கு பார்த்தோன்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த பிறந்தநாள் விழா மிகப்பெரிய அளவில் கொண்டாடுற மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாம் விட இப்போது செங்கோட்டையன் அவர்கள் டிவிகேல ஜாயின் பண்ணுதா ஹாட் நியூஸாக போயிட்டுருக்கு, உதயநிதி பிறந்தநாளை மறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இப்போ உதயநிதி அவர்கள் வந்து உதயநிதியோட பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு பார்த்தோன்னா அந்த மாதிரியான ஒரு கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எல்லா மக்களும் தூக்கி கொண்டாடி இருப்பாங்க. உதயநிதியோட பிறந்தநாள் வந்து பெரிய அளவில் வெளியே தெரிஞ்சிருக்கும். வரலாறு படைத்திட நம்ம அண்ணன் வருகிறார், உதயநிதி வருகிறார் அப்படின்னு பாட்டு போடுறதெல்லாம் விட்டுட்டு தூய்மை பணியாளர்களை நேரில் போய் சந்திங்க, அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. இதை பண்ணாத ஒரு ஆட்சி எதாக இருந்தாலும் வேஸ்ட்டு தான். முதல்ல யாருக்கு பார்த்தோன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றி, இல்லை அப்படின்னா கொஞ்சம் போய் பேசுங்க, இல்லை நேரில் போய் பாருங்கள். அது கூட இல்லாமல் பார்த்தோன்னா வந்து இங்கே நாங்கள் வரலாறு படிச்சுட்டோம், தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்திட்டோம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ தூய்மை பணியாளர்கள் கூட பார்த்தோன்னா உங்களால் போய் நிற்க முடியல அப்படின்ற அளவுக்கு கேவலமான ஆட்சியாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் பார்த்தோன்னா பெரிய பெரிய அளவில் நம்ம தமிழ்நாட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு பெருமை பேசுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதுதான் பார்த்தோன்னா திராவிட மாடலோட சாதனை அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்க தோணுது. சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு சைடு சட்டம் ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, அந்த சட்டம் ஒழுங்கு காவல்துறையில் பார்த்தோன்னா ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய கேவலமான விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. நல்லது செஞ்சால் பெரிய அளவில் வெளியே தெரியாது, ஆனால் கெட்டது செஞ்சால் பார்த்தோன்னா உடனே தெரிஞ்சிரும்ல. அந்த லெவலில் தூய்மை பணியாளர்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இவங்க திமுக ஆட்சியினோட லட்சணம் எது வழியாக இருக்குது அப்படின்னா சட்ட ஒழுங்குல கெட்டு போயிருக்கு அப்படின்றதா. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஊர் அப்படின்றது தெரியல, அந்த ஊரில் பார்த்தோன்னா ஒரு காவலர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் ஒவ்வொரு வாரமும் பார்த்தோன்னா 10,000 ரூபாய்க்கு வந்து ஓசியில் உணவு வாங்கிட்டு போகிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. கிட்டத்தட்ட மாதத்துக்கு பார்த்தோன்னா 40,000 ரூபாய்க்கு பார்த்தோன்னா ஒரு ஓசியில் மட்டுமே உணவு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த ஹோட்டல் உரிமையாளர் அவரே பார்த்தோன்னா வந்து அதனோட பில்லை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி காவலர் பார்த்தோன்னா மறுபடியும் சாப்பாடு கேட்க போயிருப்பாங்க போல். அப்போ வந்து வாரம் 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், மாதம்னா 40,000 ரூபாய் வருது, இப்படி கொடுத்தா ஹோட்டலுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு அவர். அதுக்கு உடனே பார்த்தோன்னா அவர்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க, தரமாட்டியா கொடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி. உடனே அந்த ஹோட்டலில் நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பில்லை வெளியிட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பில் இதை வாங்கினது யார் அப்படின்னா அந்த காவல்துறை அதிகாரி தான் அப்படின்ற மாதிரி அவங்க பில்லை வெளியிட்டுட்டாங்க. இப்போ சோசியல் மீடியாஸில் பயங்கர வைரல் அது. சாப்பாடு கூட பார்த்தோன்னா ஓசியில் வாங்கி சாப்பிட்றாங்க. சரி, ஏதோ 100 ரூபாய் 200 ரூபா, மாதத்துக்கு ஒரு 1000 ரூபான்னு கணக்கு போட்டால் கூட பரவாயில்ல, மாதத்துக்கு 40,000 ரூபா அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கு, இவரை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, இவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் வாங்கி போய் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஓசியில் வந்து நாக்கு டேஸ்ட் கேட்குது அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி. இந்த மாமூல் வசூலிப்பாங்க அப்படின்ற மாதிரியான சினிமா திரைப்படங்கள் எல்லாம் பார்ப்போம்ல, அது எந்த அளவுக்கு பார்த்தோன்னா இங்கே போய் 40,000 ரூபாய் வரைக்கும் நிற்கிது பாருங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. இதுதான் ஸ்டாலின் அவர்கள் சட்ட ஒழுங்கு தன்னோட காவல்துறையெல்லாம் பார்த்தோன்னா அவரோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற லட்சணம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ பொதுமக்கள் குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? சரி, இதுதான் அப்படின்னா இன்னொரு சைடு திருப்பூரில் பார்த்தோன்னா ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பார்த்தோன்னா வந்து மக்கள் வந்து வண்டிகள் அடைச்சிட்டு கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அங்கே மக்களுக்கு பார்த்தோன்னா 200 ரூபாய் பணப்பட்டுவாடா நடந்துட்டுருக்கு. ஒருத்தர் இவ்வளோ க்ளோஸாக நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது கூட தெரியாமல் ஒருத்தர் பணம் கொடுத்துட்ருக்காரு பொதுமக்களுக்கு, திமுக காரங்க. அந்த லெவலில் இருக்குது இவங்களோட அரசியலும் ப்ளஸ் கூட்டமும். கூட்டம் வரல அப்படின்னா என்ன பண்ணுறது? அப்போ 200 ரூபாய் கூட அப்போ தான் கூட்டம் வரும். 200 ரூபா கொடுத்தா தான் அந்த கூட்டமே வரும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்கிற இந்த ஆளும் கட்சிக்கு இப்போது ஓட்டு போட்டாலும் சரி, ஓட்டு ஒழுகணும் அப்படின்னாலும் இந்த பணத்தை பட்டுவாடா பண்ணி தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பார்த்தோன்னா இப்போ இவங்க சிந்தனை இருக்க போது அதில் தான் வாரி கூட்டு போகிறாங்க. இப்போது இவங்க சொல்லிக்கிறாங்களே, தலை சிறந்த ஆட்சியை நாங்கள் கொடுத்துட்டோம், தலை சிறந்த அளவில் பார்த்தோம்னா நாங்கள் வந்து ஆட்சி செயல்படுத்தி மக்களை பார்த்தோன்னா மேம்படுத்தி விட்டுருக்கோம், தமிழ்நாட்டில் சிறந்த ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி தான் அப்படின்னு பேசிக்கிறாங்களே. அப்படி பேசுகிற நபர்கள் எதுக்கு பார்த்தோன்னா கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றாங்க? மக்கள் மத்தியில் பார்த்தோன்னா இவங்களுக்கு நல்ல பேர் இருக்குது, அப்பா ஸ்டாலின் அவரில் பண்ணிட்டாரு, ஸ்டாலின் இவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காரு, இந்த ரேஞ்சில் பண்ணியிருக்காரு, அவருக்கு நம்ம போய் நிற்கணும் அப்படின்னு மக்கள் சாதாரணமாக கிளம்பி வரணுமே. உங்கள் கூட்டம் நடக்குது, ஸ்டாலின் வர்றாரு, அவர் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, நம்ம போகணும் அப்படின்னு கிளம்பி வரணுமே. வரமாட்டுறாங்க. ஆனால் 200 ரூபா கொடுத்து கூட்டு போகிறாங்க. 200 ரூபா கொடுத்தா நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி கூட்டு போகிறாங்க. அப்படின்னா இவங்களோட ஆட்சி எங்கே பார்த்தோன்னா தலை சிறந்த ஆட்சியே இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? பணம் எப்போ கொடுக்கப்பட்டுச்சோ அப்போவே இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இல்லை அப்படின்னா பொதுமக்கள் பார்த்தோன்னா ஆட்சி செஞ்சது பயங்கரமாக பாராட்டி அவங்களே முன்னாடி வந்து நின்றுருப்பாங்களே அவர் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ விஜய் பார்த்தோன்னா ஆட்சிக்கே வரல, ஆனால் அவர் வரான்னு தெரிஞ்சோடனே பார்த்தோன்னா காலையிலேருந்து சாயந்தரம் நைட் வரைக்கும் பார்த்தோன்னா காற்று கிடக்குறாங்க. எந்த ஒரு காசு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி பார்த்தோன்னா ஒரு நடிகனுக்கு வருவாங்க அப்படின்னு பேசுகிற இவங்க ஒரு நாட்டை ஆள்ற முதல்வர் இவர் எல்லா உதவிகளும் பண்ணிட்டாரு அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னா பொதுமக்கள் வந்து நிற்கணும்ல, அப்படியே யாருமே வரல, அப்படியே எதுவுமே பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ பொதுமக்களோட பார்வையில் திமுக எதுவுமே பண்ணல, காசு கொடுத்தா தான் வருவாங்க அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்குது. இதில் பார்த்தோன்னா மக்கள் எங்கள் பக்கம், அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஒரு தொகுதியில் கூட தோக்க மாட்டோம், எல்லா தொகுதியிலுமே ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்துட்ருக்காங்க திமுக காரங்க. இத்தனை விஷயங்களையும் பார்த்துட்டு பார்த்தோன்னா பொதுமக்கள் மறுபடியும் அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையில் தான் திமுக பார்த்தோன்னா இப்போ கூட்டணி கட்சிகளை வெளியே விடாமல் வச்சிருக்கு. விட்டுச்சு அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு. 4 காலில் பார்த்தோன்னா 3 கால் கூட்டணி கால் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், திமுக இருக்காது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கூட்டணி இல்லாமல் ஒரு எலெக்ஷனாவது திமுக சந்தித்து ஜெயிக்க முடியுமானா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த லெவலில் பார்த்தோன்னா இருக்குது. ஆனால் கூட்டணியில் இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. அதுக்காக தான் நம்ம தளபதி அதை புரிஞ்சுக்கிட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அடிச்சார். பார்ப்போம் இன்னும் தேர்தல் நேரத்தில் என்ன வேணா நடக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சி நடந்துக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பொதுமக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.